Kanni rasi காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு கன்னி. கன்னிராசிக்கு இதனால் வரைக்கும் நல்ல இடத்துல இருந்த சனி, ஆறாம் இடத்துல இருந்த சனி ஏழாம் இடத்துக்கு பயிற்சியாக போகிறாரு. அது அந்த அளவுக்கு உகந்த இடம் கிடையாது. அதே சமயத்தில் ராகு கேது, ராகு ஏழாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப சிறப்பான ஒரு யோகம். அதே போல் கேது ராசியிலேருந்து பன்னெண்டில் போய் மறையிறதும் ஒரு நல்ல அமைப்புன்னே சொல்லலாம். ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு பத்தாம் இடத்துக்கு வரப்போகிறது பெரிய அளவுக்கு யோகம் இல்லைன்னு சொன்னால் கூட குருவுடைய பார்வையால் ரெண்டு நாலு ஆறு இந்த இடங்கள்லாம் நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் சனியுடைய அமைப்புனால இவங்களுக்கு பேங்க் லோன்லாம் கிடைக்கும், எதிரிகளை ஜெயிக்க முடியும், காம்படிஷன்ஸ்லாம் ஈஸியாக ஜெயிக்க முடியும், பிஸ்னஸில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிஸ்னஸில் காம்படிட்டர்ஸை ஈஸியாக இவங்களால் ஜெயிச்சு வால்யூம் நல்லா இன்க்ரீஸ் பண்ண முடியும், பிஸ்னஸ் வால்யூம்லாம். அதுபோல் ஒரு பேங்க்கில் போய் ஒரு லோன் எடுத்து கேட்டாங்கன்னா உடனே கிடைக்கும். அதேபோல் இவங்க யாருக்கோ கடன் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த பணம் இவங்களை தேடி வட்டியோடு இவங்களை தேடி வந்து வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் சிறப்பாக இருக்குது. அதே போல் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவால் தந்தையார் வழி சொந்தங்களோட அனுகூலமான ஒரு காலகட்டமாகவும், குருவின் பார்வையால் தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் இருக்கும். அதே போல் முயற்சிக்கு நல்ல வெற்றியும், பிள்ளைகளால் அனுகூலம்லாம் இப்படி சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் நல்லா சிறப்பாக படிப்பாங்க. இதெல்லாமே மே மாதம் வரைக்கும் சிறப்பான யோகத்தை கொடுக்கும்னே சொல்லலாம். ஆனால் அந்த காலகட்டம் வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே சில கருத்து வேறுபாடும் பிரச்சனைகளும், நண்பர்களுக்குள்ளே சில கன்ஃபியூஷன்ஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கும். வெளிநாடு நண்பர் நண்பர்களாலவோ வெளிநாடு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாலோ சில ப்ராப்ளம்ஸ்லாம் கூட ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி பிரச்சனைகள், திருமணம் ஆகாதவர்களுக்கு நிறைய தடைகள்லாம் ஏற்பட்டுட்டு இருக்கும். இது ஏப்ரலோட முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்ல யோகம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஏப்ரல் மாதத்துக்கு மேலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் அடையிறது. சனி வந்து ஏழாம் இடத்துக்கு போகிறாரு, ராகு ஆறாம் இடத்துக்கு வராரு, குரு இந்த ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு போகிறாரு. ஸோ இந்த அமைப்பு வச்சு பார்க்கும்போது சனி ஏழில் திக்பலம் அடைஞ்சு ராசியை பார்க்கறதால திருப்பியும் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் கொஞ்சம் வலிமையாக தான் இருக்கும். ப்ராப்ளம்ஸ், ஈகோ ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும். இந்த ராசியில் இருக்கிறவங்க தன்னுடைய பார்ட்னர்ஸை சந்தேக பார்வையோடு பார்ப்பாங்க. ஒரு சில விஷயங்கள்லாம் மனசுக்கு புலப்படாத சில ப்ராப்ளம்ஸ் இருந்தே இருக்கும். திருமணத்தில் தடைகள் ஏற்படும். சில நல்ல அலையன்ஸ் கூட தட்டி போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சுயஜாதகத்துக்கு வலிமைக்கேற்ப அவங்களுக்கு நன்மை நடக்க சான்சஸ் இருக்குது. ஆனால் ராகுவோடைய அமைப்பால் நல்ல வெற்றி கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் சில பேருக்கு கிடைக்கும். ஒரு சில பேர் பேங்க் லோன்லாம் அப்ளை பண்ணி அவங்களோட பிஸ்னஸை நல்லா விரிவுபடுத்துறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதே போல் வீடு கட்டுறதுக்கோ ஒரு நிலம் வாங்குறதுக்கெலாம் அவங்களால ஈஸியாக லோன் அப்ளை பண்ண முடியும்.
அதே போல் இவங்க யா ஏதோ லோ கடன் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அவங்கள கடன் தள்ளுபடி ஆகும். இப்போ ஃபார்மர்ஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சில கடன்கள்லாம் வந்து கவர்மெண்ட்டால் தள்ளுபடி செய்யப்படும். அதெல்லாம் அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல் இவங்களுக்கு யாரோ கடன் கொடுத்துருப்பாங்க, இவங்க திரும்பி கொடுக்கலான்னு போகிறதுக்குள்ளே அந்த பர்சன் வந்து ஊரை விட்டு போயிருப்பார். அப்போ இவங்க வாங்கின கடனை எப்படிடா கொடுக்குறதுன்னு நினச்சின்னு பயந்துன்னு இருப்பாங்க. அந்த பிரச்சனையிலேருந்து கூட ஒரு தற்காலிகமாக இவங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கேது பன்னிரெண்டாம் இடத்துல போகிறதும் குரு பத்தாம் இடத்துக்கு வர்றதும் வச்சு பார்க்கும்போது ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழல் சில பேருக்கு அமையும். வேலை விஷயமா ஒரு சிலர் தான் இருக்கக்கூடிய இடத்த விட்டு வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு போகிறதுக்கான சூழல் இருக்கும். குடும்பத்தாரை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலை, அதனால் சில மன வருத்தமும் பிரச்சனைகளும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கேதுவும் கொடுத்துருவார். ஒரு சிலருக்கு ஆலய வழிபாட்டுக்காக நிறைய ட்ராவல் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சோஷியல் சர்வீஸ் பண்ணுறவங்க, சமூக சேவை பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய அலைச்சல், நிறைய இடத்துல போயிட்டு நிறைய ஹெல்ப் பண்ணக்கூடிய சூழல்லாம் இருக்கும். நிறைய விரயங்கள் நடக்கும். எவ்வளோ தான் பணம் கிடைச்சாலுமே அதிக விரயம் பண்ணி நிறைய பேர் உதவி பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு இந்த எட்டு மாதத்தில் நல்ல வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். என்ன தான் சனி ஏழாம் இடத்துல இருந்தாலுமே குருவுடைய அமைப்பால் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வேலைகள்லாம் கிடைக்கும். குறிப்பாக ஆசிரியர் தொழில், வக்கீல் தொழில், இதிலெல்லாம் நிறைய பேருக்கு முன்னுரிமை கிடைக்கும். அது மாதிரி ஒரு ஒரு லாயர்ஸாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய கேஸ் அவங்களால ஜெயிக்க முடியும். ஸ்கூல் டீச்சர்ஸில் இரு ஸ்கூல் டீச்சர்ஸாக இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஹெட்மாஸ்டராக மாறுறதுக்கான ஒரு ஸ்கோப் இருக்கும். அதே மாதிரி கல்லூரியில் இருக்கக்கூடிய லெக்சரர்ஸ்க்கெலாம் வந்து டிபார்ட்மெண்டல் ஹெட்டு, அதாவது ஹெச்ஓடியாக மாறுறதுக்கான வாய்ப்பெல்லாம் வரும். இப்படி சேல்ஸ் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல இன்சென்டிவ்ஸ்லாம் கிடைக்க சான்ஸ். குருவுடைய நேர் பார்வை ராசிக்கு நாலாம் இடத்தை விழுறதுனால தாயாரோட உடல்நிலையில் நல்ல முன்னேற்றமும், எதிர்பாராத சொத்து வரவு, பங்கு சந்தையில் லாபம், இப்படி நல்ல சிறப்பான யோகம். ஒரு சில பேர் வந்து வண்டி வாகன சேர்க்கை அமையும். புதுசாக நிலம் வாங்குவாங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், லோன் எப்போ உங்களுக்கு கிடைக்கும்னு நான் சொல்லிட்டேனோ, லோன் வச்சு நீங்கள் வண்டி வாங்கலாம், வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், இப்படி எல்லா அமைப்பும் இந்த ஆண்டில் உங்களுக்கு கை கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குரு வந்து ராகுவை பார்க்குறதாலே ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு நல்ல சிறப்பான யோகத்தை கொடுப்பாரு. நான் சொன்னால் போல் சில பேருக்கு லோன் தள்ளுபடி ஆகக்கூடிய சூழல் கூட அமையும். இப்படி கன்னி ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நன்மை தீமை கலந்து தான் இருக்குது. ஒரு சில ஏரியாவில் சில குடும்ப வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச் பிரச்சனை, நண்பர்களில் சில பிரச்சனைகள் இருந்தாலுமே ஒரு சில இடத்துல இவங்க எதிர்பார்த்த கடன் கிடைக்கிறதும், ஒரு இவங்க வக இவங்க கடன் சுமை கட்ட முடியாமல் இருந்தால் அது தள்ளுபடி ஆகிறதும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதும், அதே வேலையை வச்சுக்கிட்டு தன் குடும்பத்தில் இருக்கிறவங்கள பிரிஞ்சிருந்து மன வருத்தப்படுறது, இப்படி நன்மை தீமை கலந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். பொதுவாக இவங்களுக்கு எண்பத்தைந்து சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
கன்னிராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வரவு செலவு சமமாக இருக்கும். ஐந்து வரவு வந்ததுன்னா ஐந்து செலவு. ஸோ சுக துக்கம் சரிசமமாக இருக்கும். பொருளாதார மேன்மை டேஞ்சபிள் பெனிஃபிட்ஸ்னு பார்த்தா கிட்டத்தட்ட எண்பத்தைந்து சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதுலேயும் குறிப்பாக சூரியனுடைய உத்தர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு அதில் பிறந்தவங்களுக்கு சுமார் எண்பது சதவீதம் வரைக்கும் நல்ல பலனும், சந்திரனுடைய அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எண்பத்தைந்து சதவீதம் வரைக்கும் நல்ல பலனும், செவ்வாயோடைய சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சுமார் எழுபத்தைந்து சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை கொடுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.